Mettur அருகே சானவூர் அரசினர் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் எஸ் சதாசிவம் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். மேட்டூர் அருகே சானாவூரில் அரசினர் மேல்நிலைப்பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் சதாசிவம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு எழுபத்தி ஆறு மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் பி என் பட்டி பேரூர் கழக பாமக செயலாளர் லுதின் குமார், கொளத்தூர் தெற்கு ஒன்றிய பாமக செயலர் ஆனந்த் பாபு, பள்ளி தலைமை ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி, துணை தலைமை ஆசிரியர் வெங்கடேசன், பெற்றோர் ஆசிரியர் கழக சங்க தலைவர் அர்ஜுனன் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.